அனைவருக்கும் வணக்கம். புதிதாக இன்றைக்கே புதிதாக வந்த ஐம்பொன் மோதிரங்கள் ஸோ நிறைய வந்திருக்குங்க. ஒரு 500 மாடல்ஸ் பக்கம் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒவ்வொரு டிசைன்ஸாக வந்து கையில் போட்டு காமிக்கிறேன். ப்ளஸ் ரேட்டோட நீங்கள் ரேட்டோடு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாமே ஒரே ரேட்டாக தான் கொடுக்க போகிறேன் நான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரேட்டில் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஓகேங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா மோதிரத்தோட அளவுகளை சொல்லி புக் பண்ணிக்கலாம். வாய்ப்பு இல்லை அப்படின்னா லேடிஸாக இருந்தீங்கன்னா வளையலோட அளவு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மோதிரம், இந்த பவள மோதிரம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து சிங்கிள் ஸ்டோன், ஜென்ட்ஸ் போடுற மாதிரி சிங்கிள் ஸ்டோன் மோதிரம் இருக்கு இல்லைங்களா? பாருங்கள், இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மோதிரம் எல்லாமே ஒரே ரேட் தான் வரும், சரிங்களா? மாடலுக்காக ஜஸ்ட் நான் ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த மோதிரம், இந்த ரெண்டு மோதிரமும் சேர்த்து 290 ருபீஸ் தான், சரிங்களா? 290 ருபீஸ். ரெண்டு ரிங் ஏதாவது எடுத்துக்கலாம். ரெண்டு ரிங் மீன் ஒரு ரிங்கும் ஒரு ஸ்டோன் மோதிரமும் எடுத்துக்கலாம். ஒரு ரிங்கும் ஒரு ஸ்டோன் மோதிரமும் எடுத்துக்கலாம். 290 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்க. 290 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்க வேண்டியதாங்க. ஸோ இதில் பிளாக் கலர் ஸ்டோன் அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ எந்த ஸ்டோன் வேணுமோ உங்களுக்கு நீங்கள் நான் திரும்ப நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா இந்த பாருங்கள், black colour stone available. So ஒரு ஒரு ரிங்கோடையும் ஒரு ஒரு வளையம் எடுத்துக்கலாம். நீங்கள் வளையம் பிளைன் ரிங்னு சொல்லுவோம் இல்லையா, பிளைன் வளையம் ரிங்கு. ஸோ இந்த மாடல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி இது ரெண்டும் சேர்த்து 290 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் வந்து நீங்கள் இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்க, எனக்கு இதோட கலர்ஸ் மட்டும் காமிங்கன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு இதோட கலர்ஸ் மட்டும் நான் எடுத்து அனுப்பி விட்ருவேன், சரிங்களா? அதில் எந்த கலர் உங்களுக்கு ஓகேவோ அந்த கலரை நீங்கள் மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அன்றைக்கி அவைலபிலிட்டி கலரை கூட நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம புக்கிங் மெத்தடுங்க. ரொம்ப ஈஸி. இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்க வேண்டியதாங்க. ஸோ 290 ருபீஸ் மட்டும்தாங்க, 290 ரூபா மட்டும்தான், சரியா? ஓகே. ஸோ அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்து நான் ஒயிட் ஸ்டோன், இந்த பாருங்கள், white stone with pink stone, இடையில ஒரு பிங்க் ஸ்டோன் இருக்குது, ஒயிட் ஸ்டோன். ஸோ இது இந்த ஒரு சிங்கிள் மோதிரம் மட்டும் 290 ருபீஸுங்க. இந்த மாடலில் இருக்கக்கூடிய மோதிரம் எல்லாமே 290 ரூபா, சரிங்களா? எந்த மோதிரம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட சைஸ் தெரிஞ்சிச்சுன்னா சைஸ் சொல்லிட்டு வாங்கிக்கனால, இல்லை அப்படின்னா நான் எங்கிட்ட இருக்கிற சைஸ் மாடலில் ரஃப்பாக சொல்கிறேன், நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே 290 ரூபா. இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த மாடலில் எனக்கு மோதிரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு மோதிரத்தோட அளவுகள் கேட்டுட்டு அந்த அளவு மோதிரம் இருந்தால் கொடுக்கலாம். இல்லைன்னா அதற்கு ஒரு இன்ச் கூடுதலாக ஒரு சைஸ் கம்மியாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். இருக்கிற அளவு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மோதிரம் நம்மக்கிட்ட அவைலபிள். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 290 மட்டும்தான். சிங்கிள் மோதிரம் 290 மட்டும்தான். சரிங்களா? ஓகேங்க. அதுக்கப்புறம் leaf green with white, pink with white. So ரெண்டு லீஃப் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஐம்பொன் மோதிரங்க. பஞ்சலோக மோதிரம் கையில் போடுறது சிறப்பும் கூட. வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த லீஃப் மோதிரமும் ஒரு ரிங்கும், இந்த லீஃப் மோதிரமும் ஒரு ரிங்கும், இந்த ரெண்டு கலர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இப்போ வந்திருக்க இந்த ஸ்டாக்கில். சரிங்களா? பழைய மோதிரம் நிறையா இருக்குது. இப்போ வந்திருக்க இந்த ஸ்டாக்கில் இந்த ரெண்டு மோதிரம் நம்மக்கிட்ட அவைலபிள். இந்த ரெண்டு மோதிரத்தும், இந்த மோதிரம் வேணும்னா இதோட ஒரு ரிங் எடுத்துக்கலாம், இந்த மோதிரம் வேணும்னா இதோட ஒரு ரிங் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து 290 ருபீஸ் மட்டும்தான், 290 ரூபாய் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைனாலும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மோதிரம் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ ரெண்டு மாடல் உங்களுக்கு கொடுத்தாச்சு, மூணு மாடல் கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், லேடிஸ் மோதிரம் தான் இது எல்லாமே. லேடிஸ் மோதிரம் ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது லேடிஸ் மோதிரம், இது வந்து காமன் டு ஆல், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மூன்று, இந்த ரெண்டு டிசைன் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், ப்ளஸ் இன்னொரு டிசைன் இருக்குங்க. நான் அதையும் காமிச்சிடுறேன். இந்த 1 2 3 4 4 மாடல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த 4 மாடலில் எனி த்ரீ ரிங்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 290 மட்டும்தாங்க. ஷிப்பிங் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஷிப்பிங்கில் நிறைய திங்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் வேறு ஏதாவது வாங்கும்போது இதை நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாங்க. இல்லை அப்படின்னா இதுவே ஒரு 290 ரூபாய் ஒரு 3 மோதிரங்கிற ரீசனபுளான ரேட்டுங்க, வேறு எங்கேயுமே கிடைக்காது. பஞ்சலோக மோதிரம் புதுசாக இப்போ தான் வந்த புது மோதிரம் 290 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுற அவங்களுக்காகவும் போட்ட ஆஃபர் இது. சரி, ஓகே, நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால இதை நான் வீடியோவாக எடுத்து ஷோ பண்ணிட்டேங்க. சரிங்களா? இப்போது இதில் இருக்கக்கூடிய மோதிரங்கள் எந்த மாடலில் வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ அன்றைக்கி கரண்ட்டில் இருக்கும் இல்லையா, ஸோ அதை அப்படியே நான் கையில் போட்டு இது மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன். அதில் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் மார்க் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாடலுக்காக இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த 3 மோதிரம் 290 ரூபாய் மாடலில் எனக்கு வேணும் மேடம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. மேடம் இந்த மாடலில் எனக்கு ரிங்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இந்த மாடலில் சைஸ் தெரிஞ்சால் சொல்லிவிட்டு வாங்கிக்கோங்க. சைஸ் தெரிலனா உங்கள் வளையல் இதெல்லாமே லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய மோதிரம். இந்த ஸ்டோன் வந்து ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மோதிரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி மாடல்ஸ் வாங்கிட்டு அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் மார்க் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸ்னு வச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. 290 ரூபா மட்டும்தான். சரிங்களா? ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடாக இருந்தால் 80 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ரூபா. அதர் ஸ்டேட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராதுங்க. சில ஏரியாவுக்கு வந்து மகாராஷ்டிரா, மும்பை அவங்களுக்குலாம் வந்து நிறைய வருது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மட்டும்தாங்க 100 ரூபா. மற்ற ஏரியாலாம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சிஓடி கிடையாது, ஃபோன்பே, ஜிபே மட்டும்தான். அதே மாதிரி வாட்ஸ்அப் புக்கிங் பண்ணுங்கள். டெலிகாலிங் ஆப்ஷன் இப்போதைக்கு என்னால் புக் பண்ண முடியல. இன் ஃப்யூச்சர் உங்களுக்கு அட்டன் பண்ணி புக் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அனைத்தும் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் வாட்ஸ்அப் புக்கிங் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு ஃபோனில் அவைலபிள் ஆகிற மாதிரி நான் பிளான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போ தேவைப்படுறவங்க 290 மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பஞ்சலோக மோதிரம் புதுசாக இப்போ தான் வந்தது, இன்றைக்கி தான் புதிதாக வந்த மோதிரம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்புனீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாங்க. ஸோ இன்றைக்கே புதிதாக வந்த ஐம்பொன் மோதிரம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயம், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, ரீசனபிளான ரேட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணலாம். நீங்களும் வாங்கி பயன்பெறலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி. நான் மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். Thank you.